இன்னைக்கு அரசியல் ஒரு பக்கம், பணியாளருடைய அரசியல் ஒரு பக்கம், பணியாளருடைய நெருக்கடி ஒரு பக்கம், பணியாளருடைய குடும்ப சூழல் ஒரு பக்கம். நம்ம எல்லா பணியாளரையும் நிறைய பேர் சொல்றாங்க, இன்னைக்கு ஈஸியா வந்து வீட்டுல இருக்காங்க, நாங்க வந்து இங்க மீட்டிங்ல உட்கார்ந்து இருக்கோம், உங்களுக்காக தானே போராடுறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சூழல் இருக்கு. இந்த வேலையை நம்பி பல பேர் இருக்கிறாங்க. இந்த வேலையில இருக்கிற சம்பாவனையை வச்சுதான் குடும்பத்தை நடத்துறாங்க. அப்ப அந்த பணியாளர்களை நிர்வாகிகளாக நீங்க என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஒரு ஊக்குவிக்கப்படவும், அவங்களுக்கு பக்கபலமா எப்பவும் நாங்க இருக்கிறோம், நம்ம பின்னாடி நம்ம தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கம் இருக்குதுன்றத நீங்க தான் பணியாளர்கிட்ட எடுத்துட்டு போகணும். அப்போ நம்ம பணியாளர்கிட்ட என்ன முக்கியமா இருக்கு? இன்னைக்கு கூட நிறைய பேர் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? டாக்பியா சங்கத்துக்கு ஏதோ ஒரு மீட்டிங் போனோம், அது போனா வந்து பயம். அப்ப எல்லாருக்கும் என்ன இருக்குது? பேசுங்க, நான் பேசுறேன், நீங்க தான் பேச போறீங்க. பயம் இருக்கா? காட்டுல எல்லாரும் யாரை பார்த்து பயப்படுவாங்க? சிங்கத்தை பார்த்து பயப்படுவாங்க. அப்படி சிங்கமாக வீட்டு இருக்கிறது தான் நம்ம தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை. என்னைக்குமே நிர்வாகிகள் என்ன செய்யணும் அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டும் நம்மளுடைய பலவீனத்தை யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது. இது வந்து நான் சங்க ரீதியா ஒண்ணு சொல்ல வரல. உன்னுடைய கத்தியை வச்சு உன்னையே குத்துவான், அதுதான் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன் சேனாதிபதி அந்த விஷயத்தை. அவருடைய விஷயம் அவர் மனசுக்குள்ளேயே இருந்திருந்தால் இன்னைக்கு அவர் பெரிய அளவுல ஒரு பொருளாதார ரீதியா எங்கேயோ மேன்மை அடைந்திருப்பார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, வாங்க லோகி அண்ணா, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரிலாம் நடந்தது, என்னோட பலவீனம் எது அப்படின்னா, அவரே காலப்போக்குல ஒரு நாள் அவருக்கே எதிராகி அந்த பலவீனத்தை வச்சு பகலக்காயா மாத்துவாங்க. இன்னைக்கு கார்த்திக் பிரதர் வந்து இப்ப என்கிட்ட பேசுறாரு, நம்ம ரேஷன் கடையில நான் வந்து ஒரு கடையில எனக்கு ஆர்டர் போட்டாங்க, ஆனா அந்த கடையில என்னால வேலையே செய்ய முடியல. நான் என்ன பண்றேன், எப்படியாவது பரிதாபப்படுவாரு, ஐயோ கார்த்தி என்னால முடியல, என்ன வெட்ட வரான், குத்த வரான், அடிக்க வரான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஏதாவது ஒரு ரீதியில அவருக்கு நம்மளுக்கும் ஒரு கான்ட்ரா ஆயிடும். இல்ல அவரை தூக்கிட்டு நம்ம அங்க உட்கார ஒரு சூழ்நிலையா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க, நமக்கு மேல இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு ஐயோ அவன் இப்படி, அவன் அப்படி, அவன் அங்கிருந்து மாறவே விடாத அளவுக்கு போட்டு அழுத்துறது. அப்ப இது ரெண்டு விஷயம். நான் இது சொல்றது எல்லாமே சங்கத்தை தாண்டி உங்களுக்கு எல்லாமே சொல்றேன். நம்மளுடைய ரகசியங்கள் பாதுகாப்பு பண்ணணும். நானே இப்ப நினைச்சேன், தலைவர் எதுக்கு நேரா இன்னும் போனஸ் நம்ம வழக்கே போடல, இன்னும் நம்பர் பண்ணல, இன்னைக்கு அறிவிச்சுட்டோம், இது அப்படியே வெளியில போவோம். நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, நாங்க தான் செஞ்சோம் அப்படின்வாங்க. அப்போ நம்மளுடைய ரகசியங்களும் பாதுகாக்கப்படணும். அதாவது நான் சொல்றது அந்த போனஸ்க்காக சொல்ல வரல, பொதுவா மனிதராகிய நாம நமக்குள்ள இருக்கிற ரகசியங்களை கண்டிப்பா பாதுகாக்கணும். ஒரு சில விஷயங்களை நம்ம இப்படி இல்லாம நான் இப்படி ஆயிட்டுனா அவனுடைய பலத்தை விட, பலத்தை தெரிந்தவர்களை விட நமது பலவீனத்தை தெரிந்தவர்கள் ஈஸியா நம்மள அடிச்சிருவாங்க. அப்போ இங்க என்ன நடக்குது? ஐயோ நம்ம இந்த சங்கத்துக்கு போனா அவர் வந்து என்ன அடிப்பாரா, இவர் வந்து என்ன அடிப்பாரா, இவர் வந்து என்ன அடிப்பாரா அப்படின்னு நீங்க நினைக்காம, பயம்னா என்னன்னு, அந்த பயம் எங்க இருக்கணும்? உங்க மனசாட்சிக்குள்ள மட்டும்தான் இருக்கும். அதை வெளிப்படுத்தவே கூடாது. பண்ணீங்களா? அந்த மாதிரி பண்ணீங்களா? கண்டிப்பா அந்த பயத்தை எக்காரணத்தை கொண்டையும் வெளிக்காட்டக்கூடாது. அதே போல ஒரு புதிய பணியாளர் வரார். இப்போ சேனாதிபதி அண்ணன் நம்ம எல்லாருக்கும் புதுசு, ஆனா அவர் புதுக்கோட்டைக்கு பழசு, அதிகாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப பழசு. அவர் பொறுத்த வரைக்கும், அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அல்கொய்தா தீவிரவாதி, ஓகேங்களா? ஆனா இன்னைக்கு அவர் வந்து நம்ம மேல ஏறி பேசுறாரு. எந்தெந்த சங்கத்துல இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுப்பாங்கன்றது தெரியல. இப்போ அவர் மனசுக்குள்ள போகணும், நம்ம குறைய பேசணும், ரைட்டு, 3+3 மற்றபடி அந்த விஷயங்கள்லாம் சொன்னார். அப்ப நானும் மாநில தலைவரும் அவர் வந்து பேசினே இருக்கும்போது போதும் போதும் நீ போ போ அப்படின்னு சொல்லிட்டா புதுக்கோட்டை மாவட்டம் காலி. கரெக்டா? விருதுநகர் மாவட்டத்துல இருந்து ஒருத்தர் வந்து பேசினா நீ போ போ நான் சொல்லிட்டா, அப்போ நாம் எப்போது எதை எப்போது எங்க பேசணுன்றதை நிர்வாகிகள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம நாவுக்கு நாக்குக்கு அவ்வளவு வலிமை இருக்குது.
உயிருக்கு பேச்சுக்கு
நாக்குல என்ன வருதோ அது எப்போ ஒரு அடி அடிச்சாலும் மறந்து போயிடும். சரி, இப்ப நம்ம லோகி அண்ணன் இப்ப 10 பேர் எதிரில் மாணவரே திட்டிட்டீங்க. லோகி அண்ணன் இது எப்ப பார்த்தாலும் நம்ம நான் ராஜாராமன் கிட்ட போறேன், ராஜாராமன் தான் தலைவர் திட்டாருன்னு சொன்னார். ஏன்னா வந்து அங்க போக சொல்லிட்டாரு, இங்க போக சொல்லிட்டாரு. அப்போ தலைவர் எத்தனையோ நாளே ராஜாராமன் கிட்ட நல்ல விதமா பேசியிருப்பார். என்ன ராஜாராமன், நீங்க அங்க இருந்து பைக்கிலேயே வந்தீங்க, நீங்க தாடி வச்சுக்கிற, முதல்ல நீ ஷேவ் பண்ணு, அப்பதான் நீ அழகா இருப்ப. இப்ப எவ்வளவு அம்சமா உட்கார்ந்துறாரு பாருங்க மேடையில. அப்போ இதெல்லாம் வந்து எங்க மறைஞ்சு போச்சு? நீ போ அங்க போய் உட்காரு அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையில இன்னைக்கு வந்து தலைவரை வந்து அவர் வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப இதுக்கு காரணம் என்ன? அப்ப தலைவர் என்ன பண்ணிருக்கணும்? பொதுவா போய் காது உள்ள சொல்லிருக்கணுமா, போங்க ராஜாராமன் நீங்க. அப்போ அங்க இருக்கிற டென்ஷன், அப்போ தலைமை பண்புல இருக்கிறவங்க அப்படி டென்ஷனா இருந்தாலும் காட்டிக்கூடாது. ஆனா இப்ப நான் எப்படி இதெல்லாம் வந்து இப்ப பேசுறேன் அப்படின்னா, அதுக்கு முன்ன யாருன்னா சீனா, ஏ யாரு நீங்க சீன்றாரு. இப்ப எனக்கு காரி மூஞ்சி மேல துப்புனா கூட எனக்கு வராது. ஏன் அது வராதுன்னா அது வந்து பழகி போச்சு. அப்ப நம்ம விமர்சனம் பண்றவங்க தான் நான் பதில் சொல்லியிருந்தா நான் போனஸை பத்தி பேச முடியாது, தாயுமானவர் திட்டத்தை பத்தி யோசிக்க முடியாது, ஏன் தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற பணியாளரை பத்தி பேச முடியாது. அப்போ புத்திசாலி என்ன பண்ணுவான்? நீ ஒரு அறிவு கட்டவன், நீ ஒரு போராட்டம் பண்ண தெரியாதவன், நீ ஒரு லெட்டர் பேடு சங்கம் என்ன திட்டின, நான் பார்த்து சிரிச்சுட்டு கடந்து போயிட்டு இருப்பேன். உங்க என்னுடைய பதில் எல்லாமே என்ன வரும்? உத்தரவாதம். உன்னை திருப்பி செவன் அடைகிற மாதிரி தான் என்னுடைய பதில் வரும். நீ வந்து விமர்சனம் பண்றன்றதுனால நாம வந்து என்ன பண்ணலாம்? என்ன விமர்சனம் பண்ற ஜிபிஎஸ் அங்கன்னு நீ இப்ப தலைவர் சொன்னாரு, நீ கோடி கோடியாக சம்பாதித்து சென்னையில வாங்கினியே, நீ செங்கல் வாங்க போற வழி இல்லை அப்படிலாம் நாம பேச மாட்டோம்.
விற்பனை முனைய கடை
என்னைக்கா இருந்தாலும் நம்ம பதில எங்க கொடுக்கணும் அப்படின்னா, நம்மை வசைபாடுபவர்களுக்கு பதில் வந்து அப்படியே கொடுக்கக்கூடாது.
கடை கோதுமை,
கோபம் எதுக்கு சமம்?
அவன் கொடுக்கறது இந்த எடைமேடை
நம்ம கோபப்படுறோம், எதுக்கு சமம்?
எடைமேடை சர்க்கரை
கோபத்தால வாழ்க்கையில் இழந்தவங்க பல பேர்.
விற்பனை.
கோபம் என்பது வேண்டாத குப்பைகளுக்கு சமம்.
எடைமேடை தராசு, எடைமேடை தராசு.
அதனால முடிந்த அளவுக்கு நம்ம அந்த கோபத்தையே தலைமை பண்புல இருக்கிறவங்க வச்சுக்க கூடாது.
அவன் நாம ஓடுறான். அதே மாதிரி எனக்கு கேட்குறான். அப்புறம்
அடுத்தது இன்னொரு சொல்றேன், நம்ம சங்கத்துக்கு வரவில்லையே என்று பகைச்சிக்கவும் கூடாது, அவர் மேல வன்மத்தையும் கட்டக்கூடாது. ஏன்னா இங்க இருக்கிற கார்த்திக் பிரதர் நிறைய கட்டி இருக்கிறார். அதனால அவர் மேல நான் வன்மத்தை கட்டியிருந்தா இன்னைக்கு 9 பஸ் சேலம் வந்துட்டு போறா. அப்ப எல்லாமே என்ன மாத்தம்? காலங்கள் மாத்தம். நம்ம போகக்கூடிய பாதைகள் தெளிவாகவும் நேர்கொண்ட பாதையாக இருந்தா எல்லா விஷயமும் மாறும்.
பாசிட்டிவா
ஏன்னா மாற்றம் ஒன்றே மாறாது. இன்னைக்கு நம்ம சங்கம் இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு பெரிய அளவுல எடுத்துட்டு போயிட்டு ஒரு பெரிய போராட்டத்தை பண்ணுவோமா? இப்ப கட்டமைப்பு பத்தி எல்லாம் சொன்னாங்க. இந்த கரூர்ல ஒரு சம்பவம் நடந்தது. ஆனா அதுக்கு முன்னாடி நான் ஒரு A4 ஷீட்ல அந்த மாநில நிர்வாகிகளுக்கு மட்டும் ஒரு இது அமைச்சிருந்தேன். 2 ஆட்டோ, பக்கத்துல இருக்கிற மருத்துவமனை, தண்ணி கேனு, மற்றபடி பிஸ்கெட்டு, சேர் அரேஞ்ச் பண்ணிட்டு இதெல்லாம் யார் யார் பார்வையிடணும்னு அவங்க பார்வையிட்டாங்களோ இல்லையோ ஒரு அறிக்கை மாதிரி 2 பக்கத்துக்கு பாத்தீங்களா எல்லாரும்?
பார்த்த
அதை வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்பு சாதாரணமாக சங்கம் நடத்தக்கூடிய நீங்களே இவ்வளவு தயாரிப்புகளை செய்கிறீர்களா என அதிகாரிகள் அளவு நமது சங்கத்தை பாராட்டினார்கள். நம்ம ஈஸியா சொல்லிடலாம், விமர்சனம் வச்சிடலாம், இந்த மாநில தலைவர் எப்ப பார்த்தாலும் கோபப்படுறாரு, திட்டுறாருன்னு சொல்லிட்டு. உண்மையாவே அவருடைய நிலைமை அவருக்கு தான் தெரியும். என்னவோ சொல்லிடலாம். ஒரு அரசை எதிர்க்கிறது சாதாரண விஷயமா?
வாய்ப்பே இல்லை,
இன்னைக்கு கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கிறவங்க கூட அந்த அரசை அப்ப தலைமை பண்புனா என்ன? எப்போது எங்க யார்கிட்ட எப்படி பேசணும், நமது பணியாளர்களுக்கு உண்டான விஷயத்தை எப்படி கிரகிச்சு வாங்கணும்ன்றதுல நாம தெளிவா இருக்கணும். அப்போ என்ன, நான் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கத்திலிருந்து வரேன், இது செய் அப்படின்னா செஞ்சிருவாங்களா?
வாய்ப்பு.
அப்ப நம்ம என்ன மரியாதையா பணிவா, ஐயா வணக்கங்க, நாங்க ஒரு 5000 பேர் இருக்கிறோம், எங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, தனித்துறை இல்லை, கூட்டுறவுத்துறையில் நாங்க இந்த மாதிரி இருக்கிறதுனால எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குது, அதை தயவு கூர்ந்து செஞ்சு கொடுங்கன்னு கேட்கணும். அப்போ அந்த வார்த்தைகள், தனித்துறை செஞ்சு கொடுங்க, நான் செய்யணும் தான் நினைச்சேன், உனக்கு கண்டிப்பா செஞ்சே தர.
அப்போ வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம். நம்ம நிர்வாகிகளானா பணிவுகள் அதிகமாக இருக்கணும். நம்ம சங்கத்துல இருக்கணும்ன்றதுனால போய் அதிகாரி நேரா போயிட்டு நான் இந்த சங்கத்துல வந்து வரேன், நீ இப்படியா அப்படியா, ஒருபோதும் அப்படியா. இந்த சங்கத்திலிருந்து வந்தாங்கன்னா அது நியாயமாக இருக்கும், அது உண்மையாக இருக்கும். அவர்கள் கோரிக்கை கொண்டு வந்தால் கரெக்டா இருக்கணும்னு அதிகாரி மனதில நீங்க பின்புறமா விளைவிக்கணும். நம்மளை பத்தி நல்லவன் சொல்லுவானா? இப்ப என்னை பத்தி யாராவது ஒரு அதிகாரி கிட்ட போய் தினேஷ்குமார் மாதிரி ஒரு சூப்பரான ஆள் இல்லைங்க அப்படின்னு யாரா சொல்லுவானா? சொல்லுவானா? அந்த பொறுக்கி பையன் மாதிரி யாருமே இருக்க மாட்டான். அவன் சங்கம் சங்கம்னு ஊரை சுத்தி நிற்கிறான். ஆனா அவனா விளம்பரம் பண்றதுக்கு யூடியூப்ல எடுத்து போடுவான், அப்படியே மிஞ்சி போனா பேப்பர்ல போடுவான். அப்ப இதை நான் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு அதை வந்து நம்ம வந்து உள்ள வாங்கிக்கினேன், அதை என் மனசுல ஏத்திக்கினேன். நைட்லாம் தூக்கம் வராது, ஏற்கனவே பருப்பு இல்லையே பாமாயில் இல்லையே அந்த கனவுல அதுதான் நம்மளுக்கு வரும். இந்த நேரத்துல நான் இதை உள்ள புகுத்திக்கினேன். அப்போ தலைமை பண்புல இருக்கிற பணியாளர்கள், நமது தோழமைகள், நாம எப்படி புத்தி கூர்மையோட செயல்படுறோம், சவால்களை எப்படி சமாளிக்கிறோம்ன்ற ஒரு விஷயத்தை நீங்க கத்துக்கணும். ஏதோ சங்கத்துல வந்துட்டோம், நான் தலைவர், நான் செயலாளர், நான் வரும்போதே மாநில தலைவர், நான் வரும்போதே கௌரவ தலைவர் என்ற கதையெல்லாம் வேண்டாம். நம்மளுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கிறதோ இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு அந்த உண்டான அங்கீகாரத்தை கொடுத்துட்டு போயிடும். அண்ணா அருமையா சொன்னார், என்ன சஸ்பெண்ட் பண்ணவங்க இங்க வந்து சஸ்பெண்ட்ல இருக்கிறாங்க, நான் வேலையில இருக்கிறேன். அதுதான் பிரபஞ்சம். இதுதான் நீ என்ன கொடுக்கிறாயோ அதுதான் உனக்கு திருப்பி வரும். அதனால நாம எல்லாமே நல்ல எண்ணத்தோட நிறைய விஷயங்களை செஞ்சோம்னா அது நல்லதே நடக்கும். அதே போல நமது நிர்வாகிகள் அந்த பயத்தை பத்தி சொன்னேன், அது முடிஞ்சு போச்சு. அதே போல பணிவு, அதே போல தயவு செய்து மாசத்துக்கு ஒரு முறையாவது ஒரு கோரிக்கை மனு நீங்க டைப்பே அடிக்கிறதுனாலும் பெண்களை ஏழு எழுதி எடுத்துட்டு போய் அதிகாரியை பாருங்க, ஐயா எங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஒரே நாள்ல ஒரே பேப்பரை கொடுத்துட்டா அது எல்லாம் ஒரே நாள்ல சரியாயிடாது. தொடர் நடவடிக்கை எடுக்க வேணும். நீங்க 2008ல இருந்து 2023 வரைக்கும் அவர் தொடர்ந்து கேஸ் நடத்தினால்தான் இன்னைக்கு அவர் சர்வீஸோட இன்னைக்கு ஒரு செக்ரட்டரியா இருக்கிறார். அவர் 2008லயே நைட்லாம் தூங்காம 2009 பத்தம் தூங்கியிருந்தா இன்னைக்கு அவருடைய நிலைமை என்ன ஆயிருக்கு? இப்ப எல்லா விஷயமும் தொடர் நடவடிக்கையாக இருக்கணும். கரெக்டா? இப்போ நான் இவ்வளவு பேசிட்டேன். நான் இப்போ மாநில தலைவர்கிட்ட ஒரு கேள்வி உங்க முன்னாடி கேட்க போறேன், கேட்கட்டுமா? அவர் பதில் என்ன பதில் சொல்றாருன்றதை வச்சுதான் அடுத்து நான் பேச போறேன். ஐயா வாங்க, முன்னாடி வாங்க.
கேளு
நான் அவர்கிட்ட நான் பிளான் எல்லாம் சொல்லல, நான் இப்போ நானா தோணது கிடையாது. ஐயா, நீங்க ஒரு தோல்விகரமான தலைவர்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
கேளப்பா. இல்ல, நான் அதை பத்தி நினைக்கிறதே இல்லை. நான் என்ன பணியாளர் செஞ்சுட்டே இருக்கணும், அவ்வளவுதான். நைட்டு 12 மணியா இருந்தாலும் நேற்று நைட் அப்படிதான், நாளைக்கு எத்தனை பேர் வருவாங்க, அவங்க என்ன பண்ணணும், என்ன செய்யலாம் அப்படிங்கிற மனசுல இருக்க முன்னாடியோ இன்னும் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு அரசாங்கத்திலிருந்து ஒரு உத்தரவு வந்துச்சுன்னா அடுத்த நிமிஷம் அதுக்குண்டான பதில கேட்கறத கேள்விய தபால் போடுறது நாமளா தான் இருப்போம். புரிஞ்சுங்களா? அப்புறம் எப்படி நம்ம தோல்விக்கு ஆகும்? ஆனா இதே ராஜாராம் பேசுறாரு, நான் வாட்ஸ்அப் போட்டோல பார்த்தேன், ராஜாராம் முன்னாலே உட்கார்ந்துருக்காரு. எவ்வளவு போட்டோ ராஜாராம் தள்ளி உட்கார்ந்து எங்க இருந்தாரு? அந்த கூட்டத்தில் மேலே பாத்தீங்கன்னா சங்கர் போற ஆளுங்க கூட சுத்தி சுத்தி தான் இருந்தாங்க. சங்கர் சொல்லிருப்பேன், சங்கர் சொன்னே இல்லையா, ஏன் அவர் நிக்கிறீங்க, தங்கபூமி போங்க உட்காருன்னு சொன்னேன் இல்லையா, எதுக்கு ஏன் லைன்ல நிக்க அந்த பக்கம் நிக்கிறீங்க? நான் சொன்னேன் ரைட்டா தப்பா சொல்லுங்க.
எங்க கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்குது, கரூர் மாதிரி, அதை எடுத்து வெளியேற்றிடுவோம் அப்புறம். ரைட், இப்ப இந்த மேட்டருக்கு வரேன். கார்த்திகை கேக்குறேன், நீங்க கூப்பா சங்கத்துல இருந்து இங்க வந்தது நியாயமா? இதெல்லாம் தர்மமா? இது உங்களுக்கு அடுக்குமா? சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க பாப்போம்.
திடீர்னு கேட்டா
இல்ல நீங்க பதில சொல்லணும்.
இல்ல இல்ல
இல்ல பதில தான் சொல்லணும், நான் வேற எதுவும் சொல்லல. உங்க மனசுல என்ன தோணுது? நான் இந்த மாதிரி கேள்வி கேக்குறேன், உங்களுக்கு என்ன தோணுது?
பொதுவா கேக்குறீங்களா?
நான் கேட்ட கேள்வி பதில் வேணும் எனக்கு. நீ கோபமா கூட பேசலாம், அது உன் இஷ்டம். உட்காந்து டக்குன்னு பேசுங்க கார்த்தி, எல்லாம் பசிக்கு திட்டுறாங்க என்ன வேற.
இல்ல, நம்ம செயல்பாடை பார்த்தா நாங்க வந்தோம்.
அவர் செயல்பாட பார்த்தோம். இப்ப ஆறுமுகம் அண்ணன் கேக்குறேன், 5-6 வருஷமா என் கூட வாட்ஸ்அப்ல பாத்துன்னு இருக்கிறீங்க, திடீர்னு ஒரு 3 மாசமா என் கூட சேரணும், அப்ப நீங்க எப்படி நீங்க வந்தீங்க இந்த சங்கத்துக்கு?
ஐயா, நாங்க பல கோரிக்கை கொடுத்தோம். எங்க பணியாளர்கள் அந்த சங்கத்துல அந்த கோரிக்கை வந்து நிறைவேறல. இந்த சங்கத்துல எங்களுக்கு நிறைவேறும் நம்பிக்கையில் தான் நாங்க வந்திருக்கிறோம்.
அதாவது நான் வந்து சங்கத்தை நல்ல விதமா சொல்றதுக்காக கேள்வி கேட்கல. அதாவது இது எல்லாருக்குமானது நான் சொல்றது. ஒருத்தவங்க உங்க கோபத்தை ட்ரிகர் பண்ற விதமா. இப்ப நான் சங்க தலைவர்கிட்ட என்ன கேட்டேன், நீ ஒரு தோல்வி தலைவர், நீ எப்படி இந்த மாதிரினா?
தோல்வி தலைவர்
அப்ப அவர் என்ன சொன்னாரு, இல்ல நான் அதெல்லாம் பார்க்கல, என் வேலையை நான் தொடர்ந்து செஞ்சுன்னு இருக்கிறேன். அப்ப அவருடைய பதில் அது. ஆனா இதுவே டக்குன்னு நீங்க எப்படி நாங்க மாதிரி கேள்வி உங்களுக்கு கேட்கறீங்க, யாரை பார்த்து கேட்கறீங்க, எப்படி எனக்கு? அப்போ இந்த விஷயம் என்ன ஆகும் அப்படின்னா, அப்ப நம்ம என்ன கவனிக்கிறோம்னா, கார்த்தியுடைய செயல்பாடையோ கார்த்தி வச்சுக்கிற கோரிக்கையோ நான் பார்க்கல. நீ எப்படி கூப்பா சங்கத்தை வச்சுட்டு வந்த, அதுக்கு பின்னாடி கார்த்தி எவ்வளவு கோரிக்கை வச்சிருக்கிறாரு, கோரிக்கை. அப்ப நான் என்ன பண்ணல, அந்த நிறைகளை பார்க்கல. கரெக்டா? அப்போ எல்லாருமே அந்த மாதிரிதான் தலைவருடைய தோல்வியை மட்டும் தான் பார்த்திருக்காங்க. அவர் என்னென்னலாம் வெற்றி அடைஞ்சுக்கிறாரு யாரும் பார்க்கறது இல்ல. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் வெற்றிகரமான தலைவர்கள் ஆகணும்னா நிறைய விஷயங்களை அக்செப்ட் பண்ணி கத்துக்கணும். நான் நிர்வாகிகளுக்காக எடுக்கிற விஷயம் இது. என்னடா இது மீட்டிங் போட்டு கோரிக்கை பேசாம ஏதோ டாபிக் இல்லாம பேசுறாருன்னு நினைக்காதீங்க. நமது வாழ்வுக்கு நம்மளுடைய அணுகுமுறை, புத்தி கூர்மை இந்த காலத்துல முக்கியம். இன்னொரு விஷயம் வெளிப்படையா நான் சொல்றேன், நம்ம சங்கத்துக்கு யார் வருவாங்க,
பிரச்சனை இருக்கிறவங்க.
அவ்வளவுதான் விஷயம். பிரச்சனை இருக்கிறவங்க தான் நோக்கி சங்கத்தை நோக்கி, தேவை இருக்கிறவங்க தான் நோக்கி, அதுதானே உண்மை. அந்த தேவை நிறைவேறின உடனே அவங்க அப்படி அப்படியே பயணித்து கொண்டு எனக்கு வேலை இருக்குது, எனக்கு கல்யாணம் இருக்குது, காது குத்து, இது நேதி, இது மனிதனுடைய இயல்பு. அப்போ நம்ம எப்படி அதெல்லாம் அடாப்ட் பண்ணி சங்கத்தை நடத்த போறோம்? இன்னைக்கு உங்க கூடவே நைட் வரைக்கும் ஒருத்தர் வரும்னு சொல்லியிருப்பாரு. காலையில எழுதுனா போலாமா வேணாமா, ஒரு நைட்லாம் வந்து பிரச்சனையில இருந்து காலையில எழுந்தோடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிருப்பாரு, நான் வரல எனக்கு பேசி ஆகணும்னு கூட சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நாங்க பின்னாடி இருந்து கையெல்லாம் வேற தூக்குறாங்க. அப்ப அதெல்லாம் நடக்கும். அப்புறம் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அடுத்த முறை அவர்கிட்ட என்ன பண்ணோம், முன்கூட்டியே நேரு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வண்டிக்கு அட்வான்ஸ் பண்ணுவோம், ஒரு 200 ரூபாய் மட்டும் கூகுள் பேல வாங்கிக்கல, புத்திசாலித்தனமா சரி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணா, 5 பேர் வண்டி இவன் கணக்கு போடுறாரு, 5 5 ஓரளவுக்கு வந்துடும், 1000 ரூபாய் நான் கூட 5000 வந்துருந்தேன். ஆனா வண்டி எடுக்கும்போது பார்த்தா ஒவ்வொரு பேர் தான் உட்காந்துருப்போம், நீங்க 6000 ரூபாய் என்ன பண்றது அப்படின்ற ஒரு விஷயம். அப்ப நீங்க என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே அண்ணா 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 எனக்கு 3000 ரொம்ப ரொம்ப அர்ஜென்டா தேவைப்படுது, எனக்கு ஒரு அனுப்பிச்சு விடு. அப்ப இதுக்கு மேல நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, எல்லாருக்கும் நன்மை பயக்கணும்னா நீ வந்து வெள்ளந்தியா இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது. அப்போ நாசுக்கான அரசியலும் இருக்கணும், நாகரிகமாகவும் இருக்கணும். தலைமை பண்பு பத்தி உங்களுக்கு பிடிச்ச ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஏதாவது ஒரு அப்படியே சொல்லிங்க வாங்க.
கலைஞர்
கலைஞர், அடுத்தது ஜெயலலிதா, அடுத்தது ஏன்னா அவர் அரசியல் கட்சி இல்லம்மா அவரு. சரி ரைட்டு, அரசியல் கட்சி தலைவரை கேட்கறது என்னம்மா? காமராசர். அப்ப அவங்களை பத்தினா அவங்களுடைய பண்பு என்ன?
அவர் வந்து
அதாவது காமராஜர் ஐயா என்ன பண்ணாரு? இன்னைக்கு வரைக்கும் பேசுறோம், கல்வியை கொடுத்தாரு. அப்ப அதெல்லாம் பேசுறோம். அப்ப அவருடைய பண்பு என்ன?
மதிய உணவு சாப்பாடு.
அப்ப அவருக்கு ஒரு பெஞ்ச் மார்க் அச்சு வச்சாரு அவங்க மனசுல. கலைஞர் ஐயாவை பத்தி சொன்னாங்க. அவர் என்ன, அவர் தமிழ் தமிழ்னு அச்சு வச்சாரு பெஞ்சில. அடுத்து ஜெயலலிதா அம்மாவை பத்தி சொன்னாங்க. அவங்க மிகச்சிறந்த ஒரு ஆளுமை, உட்கார்ந்த இடத்துல இருந்து இப்ப விசாரணைகள்லாம் நிறைய பேர் பாத்ரூம் போவாங்க, அவங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே பாத்ரூம் போற அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆளுமையான அதிகாரிகள்லாம் பயப்படும். நாளைக்கு அமைச்சர்களே இந்த பேப்பரை பார்த்தா தெரிஞ்சுப்பாங்க, நான் அமைச்சரா, ஓ எஸ்கார் வெளியே போலீஸ் தான் நான் அமைச்சர், இல்லைன்னா நானே அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையான தலைவர். அடுத்தது விஜயகாந்த் ஐயா. அப்ப விஜயகாந்த் ஐயா ஒரு ரெண்டு விஷயம் பண்ணாரு. என்ன பண்ணாரு?
உணவு அளிச்சாரு.
நான் அதுக்குள்ள நான் போக வரல, தலைமை பண்புல எப்போ எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அவர்தான் நம்மளை கெடுத்தது. ஐயா விஜயகாந்த் ஐயா பத்தி சொல்லும் போது சொல்லிடுறேன். விஜயகாந்த் ஐயா தான் நம்மளை பிடிச்ச ஒரு வழி.
ஏய்
மறைந்த அவரு மறைந்த பிறகு நீங்க ஊர் ஃபுல்லா என்ன பண்றான், ஏழைகள் வாழும் அப்படின்னு பாட்டு பாடி உட்கார்ந்து இருக்கிறான். அப்ப ஒருத்தருடைய விஷயம்ன்றது அவர் உயிரோட இருக்கும்போது யாரும் போற்றவே கிடையாது. போனதுக்கு அப்புறம் வழுக்கு எடுத்தோம், வாழைப்பழத்தை வழுக்கிட்டோம், காமாட்சி அம்மா வழுக்கு எடுத்து என்னடா புரியணும்னா இருக்குமா? நல்ல மனுஷன். ஆனா அந்த நல்ல மனுஷனுடைய பிரச்சனை எங்க நடந்தது? தலைமை பண்பில் வந்த சிக்கல். அது எல்லாருக்குமே நடக்கும். அவர் என்ன பண்ணிட்டாரு? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஐயா இருக்காங்க, முன்னாள் முதல்வராக இருந்தாங்க, இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா இருக்காங்க. அவர் 4 ஆண்டு காலம் என்ன பண்ணாரு? எதிர்கட்சியினுடைய பயங்கரமான நெருக்கடியில ஒரு ஆட்சி ஆண்டாங்க. அப்ப அந்த தலைமை பண்பு எப்படி இருந்தது? நாளைக்கு நம்மளுக்கு முதலமைச்சர் பதவி இருக்குமா இருக்காதா? இன்னைக்கு யாரு அவரு? அவரே அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர். அப்ப அவரை எதிர்த்து எவ்வளவு பேர் நின்னாங்க. அப்ப அந்த ஒரு மிக சிறந்த ஆளுமையா அவர் நிறுத்தினார். நம்மால் என்ன பண்ணாரு விஜயகாந்த் ஐயா? அதே எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போது அவர் ஏதோ பேசினாரு போனாரு, அவர்கிட்ட ஒரு எம்எல்ஏவே எதிரில் தூக்கி போயிட்டாங்க. அப்போ நம்மளுக்கு எதிரான சதி. அப்ப அந்த சதியிலிருந்து எப்படி வரணும்னு பார்க்கணும். நம்ம தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கம் எல்லாமே எல்லாத்தையும் பண்ண முடியுமா? இன்னைக்கு திமுக கவர்மெண்ட் பத்தி நான் தெளிவா சொல்றேன். ஏடிஎம்கே ஆட்சியில நேரா போனோம், வாங்கினோம், ஐயா என்ன அமைச்சரை பார்த்தோம், அப்படி வந்தோம். ஆனா இந்த கவர்மெண்ட் அப்படி இல்லை, கொஞ்சம் வித்தியாசமான கவர்மெண்ட். என்ன கவர்மெண்ட்? திராவிட மாடல் அரசு. என்ன சொல்லுச்சு? தனித்துறை சொல்லுச்சு. என்ன சொன்ன? நாம போனோம், கேட்டோம், கொடுத்தோம். இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. ஆனா நீ கேட்டா ஆளுங்கட்சியை விமர்சனம் செய்கின்ற எதிர்கட்சியான சங்கம், எதிர்கட்சி சங்கம். ஆனா நம்ம 2018ல எல்லாரும் போய் உட்கார்ந்து அவருக்காக ஓட்டு போட்டது, ஆர்ப்பாட்டம் பண்ணது எல்லாமே மறந்து போச்சு.
அவருக்கு தான் ஓட்டு போடணும்.
நம்ம தனித்துறை பத்தி கேட்டா இது எதிர்கட்சி சங்கம். அப்போ நமக்கு எவ்வளவு நெருக்கடி, எவ்வளவு விஷயங்களை சமாளிக்க வேண்டியது இருக்குது. ஈஸியா ஒரு கோரிக்கையை வந்து எடுத்துட முடியுமா? இப்ப கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளரை போய் பார்த்து, ஐயா நான் அந்த சங்கம், ஏய் உட்கார, அவர் எப்ப கூப்பிடுறாரோ அப்பதான் நீ உள்ள போக முடியும். என்ன மாநில தலைவர் ரத்தன கம்பளம் போட்டு ஐயா வாங்க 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 உங்க கோரிக்கை கொடுங்க அப்படின்னு பண்ணுவாங்க. எப்படி மன்றம் தட்டலாம், சங்கங்களை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? இன்னைக்கு அவ்வளவு பேர் பேரை வச்சு ஒரு போராட்டம் பண்ணிடுறோம். ஊதிய கமிட்டி போடுறோம்னு சொல்லிட்டு இன்னும் ஊதிய கமிட்டியினுடைய வரைமுறை வந்ததா கண்டி, நெறிமுறைகள் வந்தா கண்டி உன்னை யார் உறுப்பினர் அப்படின்றத ஒரு வாரங்கள்ல எதிர்பார்க்கிறோம். இல்லைன்னா அதுக்கு நம்ம கடுமையான வேற மாதிரியான முயற்சி தான் எடுக்கணும். அப்ப நிர்வாகிகள் எல்லாத்துக்கும் அடாப்ட் பண்ணிக்கணும். ஐயோ நம்ம வந்து சங்கத்துக்கு போயிட்டுமே செக்ரட்டரி என்ன சொல்லுவாரோ அப்படின்ற பயம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அப்படி பயம் இருக்கிறவங்க சங்கத்துக்கே வரக்கூடாது. கரெக்டா? அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை நிர்வாகிகள் அடாப்ட் பண்ணிப்பீங்களா? உங்களுக்கு உண்டான தலைமை பண்பை நீங்களா பெஞ்ச் மார்க் பண்ணணும். இன்னைக்கு நான் ஒரு தலைவர்கள் கேட்கும் போது நீங்க அரசியல் தலைவர்கள் சொல்றீங்க, ரேஷன் கடை பணியாளர்னு சொன்ன போது அங்கேயா அவர் இருப்பாருங்க இவர் இருப்பாருங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களோட திறமைகளை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். வளர்த்துப்பீங்களா? இவங்க ரெண்டு பேர் வளர்த்து வேண்டாங்க, அந்த ரெண்டு பேர் என்னதான் நடக்குதுன்னே தெரியல. இப்படி இருந்தா எங்க சங்கத்தை வளர்க்க முடியும்? நான் இதுக்காக சொல்ல வரேன், நம்மால் முடியாதது நாம தான் ஹீரோ, நாம தான் ராஜா. ரேஷன் கடையில என்னோட நீ இன்னொரு சங்கம் வந்துடுமா அப்படின்ற ஒரு நினைப்பு உங்க ஒவ்வொருடைய மனசுல இருக்கணும். இருக்குமா? பசிக்குதுன்னு நினைக்கிறேன்.
சங்கரனுக்கு நான் எப்ப கட் பண்ணணும்னு இருக்கும். சங்கரன் கிட்ட ஒரு கோரிக்கை நான் வைக்க போறேன். இப்போ அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு கோயில் கட்டியிருக்கிறார். விரைவில் ஒரு நல்ல ஐயரை பார்த்து நல்ல யஜ்யம் வளர்த்து தனித்துறை ஊதிய நம்ம பணியாளர் துறையில் ஒரு கூட்டு பிரார்த்தனையை அவர் அங்க வந்து மதுராந்தகத்துல அவர் ஏற்பாடு செய்யணும். இந்த நேரத்துல நான் ஒரு கோரிக்கையா வச்சுக்கிறேன். அன்னைக்கு இதே போல மாநில மையத்துல எல்லாரும் வந்து அந்த விழாவில கலந்து கூடிய அளவுக்கு அவருடைய ஏற்பாடுகளை செய்யணும். ஏன்னா கடவுளுடைய ஆசி இல்லாம எதுவும் கிடையாது இந்த உலகத்துல. அதனால கடவுளுடைய ஆசியோடு தான் நம்ம இங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கிறோம், செயல்பட்டு இருக்கிறோம்.
முருகன் ஏன்னா சங்கர்னா முருகன் கும்மி போட்டுடலாம்.
அதே போல இன்னொரு விஷயம் சொல்றேன். இந்த நம்ம ஆளுங்க ஒரு சிலர் இருப்பா, இந்த எதிர்மறையா பேசுறவன், ஐயோ ராஜேந்திர சங்கத்துக்கா போனேன், ஐயோ போயும் போய் அங்க போனிய, நீ இங்க வந்துக்கலாமேன்னு சொல்லலாம். பட் அதெல்லாம் வந்து தயவு செய்து மைண்ட்ல ஏத்திக்காதீங்க. அவன் என்னைக்குமே உங்க கூட வரமாட்டான். எப்பவுமே நம்மளை குறை சொல்றவன். அங்க போனா அந்த பொது செயலாளர் பேசினாரு, ஃபுல்லா சேரு மொத்தம் காலியா இருந்ததுதான். அங்க என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு எதுவுமே விமர்சனம் செய்பவர்கள் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களுக்கு நாம் பதிலடி எப்படி கொடுக்கணும்? செயல் வடிவத்திலையும் நம்மளுடைய ஒற்றுமையிலையும் நாம கொடுக்கணும். எப்படி கொடுக்கலாமா? தனித்துறையை பெறுவோமா? எப்போ எந்த கூடிய எப்படி பெறுவீங்க? இதே போல மீட்டிங் வந்து உட்காந்துட்டு ஒரு காஃபி டீ அப்புறம் வந்து பேசும்போதும் சிறப்பாக சங்கம் செய்ததுன்னா வந்துருமா? உங்கள் மனதிலே வர வேண்டும். என்ன வரணும்? தனித்துறையை எப்படியாவது வாங்கணும். நம்ம அறியாமல் இருக்கிற பணியாளர்களை ஒன்று திரட்ட வேண்டும். அப்படி ஒன்று திரட்டும் போது நமக்கு எல்லாமே கிடைக்கும். இந்த